அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் எழுநூற்றி தொண்ணூத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆறாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதிமூணு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி தொண்ணூத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தஞ்சு அறுநூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தஞ்சு அறுநூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு ஐநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. ரெண்டா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு எட்டு ஜீரோ எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தொன்று ஐநூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு அறுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொம்போது ஜீரோ முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு அறுநூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது நானூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி இருபத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தாறு எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது ஐநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூறு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூறு. ஆறாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு அறுநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபது. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தொம்போது நானூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஆறு. மூணு ஆறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் அறுநூற்றி பதிமூணு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அஞ்சு இரநூத்தி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லபடியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது முப்பதாம் தேதி karunya plus kn ஆறுநூ ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சாவது எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்குன்னு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்க பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்றாம் பி வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துறாங்க. ஒன்றாம் சி வந்து ஏழு நாள் ஆச்சு. ரெண்டாம் ஏ வந்து நாலு ஆச்சு. ரெண்டாம் பி வந்து அஞ்சு ஆச்சு. ரெண்டாம் சி வந்து அஞ்சு ஒரு நாள் ஆச்சு. மூணாம் பி வந்து எழுபத்தி நாலு நாள் ஆச்சு. அதாவது ஒன்று ஒரு நாள் ஆச்சுன்னா ரெண்டரை மாதம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் இன்றைக்கி இன்னைக்கு கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து பதினஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. அடுத்து அஞ்சாம் நம்பர் வந்து ஐம்பத்தி மூணு நாள் ஆச்சு. இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரும், ரெண்டு மாதம் ஆயிரும் நண்பா.
அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு ஏழு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு பதினாலு மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு முப்பத்தேழு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் நாடி போட்டுருக்குது. ஏழாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு பத்தொம்பது நாள் ஆச்சு. ஒரு பதினொன்று நாள் ஆச்சு ஒரு மாதம் மாதிரி. ஏழாம் நம்பர் சி போர்டு எட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏழு இருபத்தாறு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சு ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து மூணு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து ரெண்டு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து முப்பத்தாறு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் நாடி போயிட்டு ஜென்மா. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து நாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி வந்து நாலு மூணு நாள் ஆச்சு. இன்றைக்கி சார் ஏ போல் ஆறாம் நம்பர், பி போல் ஒன்றாம் நம்பர், சி போல் மூணாம் நம்பர். அறுநூற்றி பதிமூணு. இன்றைக்கான சார் அறுநூற்றி பதிமூணு. இந்த பார்த்தீங்கன்னா இதே போல் ஏற்கனவே வந்திருக்கான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி பதிமூணு. சரிங்களா? இந்த தொள்ளாயிரத்தி பதி பதிமூணு அப்படியே பிசி போர்டில் வந்திருக்கு. அதே மாதிரி அறுநூற்றி பதிமூணு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ஒன்று ஆறு பார்த்தீங்கன்னா அதாவது ஏபி போர்டில் வந்திருக்கு. இதில் ஆறு ஒன்று அப்படி மாற்றி வந்திருக்கு. பார்த்தீங்களா? கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டே இருக்கிறாங்க நண்பா. இந்த மாதம் ஃபுல்லாகவே அப்படி தான். ஒரு நம்பர் அப்படியே கொடுப்பாங்க, அப்படியே மாற்றி கொடுப்பாங்க, அப்படியே திரும்ப திரும்ப வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், ஜீரோ எட்டாம் நம்பர். சரிங்களா? பி போர்டில் ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்க நண்பா. தொடர்ந்து உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.